தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக மாநில நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் மதுரை மாவட்டம் பரவையில் உள்ள ஆகாஷ் கிளப்பில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு நிறுவன தலைவர் KC Thirumaran G தலைமை வகித்தார். வர உள்ள பாராளுமன்ற தேர்தல் குறித்தும் மார்ச் 12ஆம் தேதி அன்று நடைபெற உள்ள கட்சியின் தென்மண்டல மாநாடு சம்பந்தமாக நிர்வாகிகளுடன் கலந்து ஆலோசிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் மாநில தலைவர் வசந்தம் பாரூக், மாநில பொதுச் செயலாளர் ராஜேஷ், மாநில பொருளாளர் நாட்டார் முத்தையா உள்பட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் மதுரை மாவட்ட தலைவர் மாரிமரவன் நன்றி கூறினார். கலாம் டிவி செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
மாநாடு சம்பந்தமாகவும் பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தமான கூட்டம் தான் இது. இப்போது வரைக்கும் 2016 இப்போ வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருக்கிறோம். அப்போ 2016 இருந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலை வேறு, இன்றைக்கு 2024 இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலை என்பது ரொம்ப மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நாம் ஒரு கொள்கை பிடிப்போடு கொள்கை சித்தாந்த ரீதியாக இருப்பதனால் பெரிய அளவில் நாம் வளர்ச்சி அடையாத காலத்தில் நமக்கு யார் கை கொடுத்தார்களோ அந்த விசுவாசத்தை நாம் மறக்க கூடாது என்பதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சியோடு நாம் கூட்டணி வைத்திருக்கிறோம். நீங்கள் ஒரு சிறு அமைப்பு, ஃபார்வர்ட் பிளாக் 1000 ஃபார்வர்ட் பிளாக் இருக்கு, அதுல ஒரு ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்லாம் சொன்னவங்க இன்னைக்கு மாநாட்டு செலவை அனைத்து நாங்களே பார்த்துக் கொள்கிறோம், உங்கள் பேர் கொடுத்து நீங்கள் மேடையில் ஏறினால் போதும் என்று இன்றைக்கு ஒரு கட்சி நம்மளை அழைத்து பேசுகிறார்கள் என்றால் அதுதான் வளர்ச்சி. அந்த வளர்ச்சி என்பது திருமாறனுடைய வளர்ச்சி அல்ல, உங்களுடைய உழைப்பு, ஒவ்வொருடைய உழைப்பு இருக்கிறது. நிக்கலன்னா என் தம்பியை நிப்பாங்க, நான் நிக்க மாட்டேன்னு சொல்றேன். தேனியில திருமாறன் நிக்கணும்னா திருமாறன் நான் பிறந்த இடத்துல நான் நிக்கணும். சீட்டு கேட்கறீங்களா, நான் என் பிறந்த இடத்துல தான் நிப்பேன், இன்னொரு மாவட்டத்துல போய் நிக்க மாட்டேன். அங்க இருக்க ஆளுகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். எல்லா இடத்துலயும் கல்யாண வீடுனாலும் மாப்பிள்ளை வீடா இருக்கணும், கிழவு வீடா இருந்தா புணமா இருக்கும்னு நினைக்கிற தலைவர் நான் இல்லை.
இப்ப திண்டுக்கல்னா தம்பி சபரி தான், தம்பி முத்தையா தான், இங்கிட்டுதான் ராஜேஷ் தான், தெய்வம் தான். ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் தான் அங்க வேட்பாளர்களை தவிர திருமாறன் எல்லா இடத்துலையும் போய் நிக்க மாட்டேன். என்னை பொறுத்த அளவுக்கு எல்லா அரசியல் கட்சிகளும் திருமாறனுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்ற உற்று பார்க்கிற அளவுக்கு நம்ம வளர்ந்து நிக்கணும்.